Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சின்ன குழந்தைங்க எல்லாரும் வந்து சிக்கன் மட்டன் இதெல்லாம் சாப்பிட வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா முதல்ல இருந்தே பழக்கியிருந்தா அவங்க ஈஸியாக சாப்பிட்டு பழகிக்குவாங்க, சாப்பிட்ருவாங்க சீக்கிரம். பட் என்னோடய பையனுக்கு நான் ஃபஸ்ட்லேருந்தே பழகினாலும் காரம் வந்து அவன் பெருசாக பழகலை. அதனால் அவனுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக வந்து தனியாக தான் சிக்கன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இப்போது அதுலேயே லைட்டாக காரம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி கிட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து எப்படி அவங்கள நல்லா நிறையா நான்வெஜ் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா தான் இதில். நான் என்ன பண்ணுவேன்னா, யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் லைட்டாக காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சம் சால்ட், லெமன், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு இந்த மாதிரி மேரினேட் பண்ணி நான் வச்சுருவேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுடுவேன். மிளகாத்தூளோட காரம் அவன் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பேரபிளாக நான் போட்டுருவேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவேன், ரொம்ப ஒரு பிஞ்ச் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. போட்டு மேரினேட் பண்ணிடுவேன். ஸோ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பட்டரில் நல்லா சாட்டே, ஸோ பட்டர் போட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுத்துருவேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த சிக்கனை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. இவன் இவன் நல்லா சிக்கன் சாப்பிட்டு பழகுற வரைக்கும், செட் ஆகிற வரைக்கும், அந்த டேஸ்டெல்லாம் செட் ஆகிற வரைக்கும் நான் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். ஸோ லேட்டர் ஆன் நம்ம மெல்ல மெல்லமாக அவங்களுக்கு காரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். அதனால இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் குட்டீஸுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாத குழந்தைகளும் நல்லா சாப்பிடுவாங்க சிக்கன். ஸோ இப்போ நம்ம ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனேயே சிக்கனை போட வேண்டியது தான். சிக்கன் வேகண்டி. ஸோ மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து நான் போட்டுக்கிறேன். இது சிக்கன் வந்து அதுவே நல்லா தண்ணி விடுற வரைக்கும் நம்ம சாட்டே பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி லைட்டாக, இது வந்து டெண்டர் சிக்கன், அது சீக்கிரம் வெந்துடும். அதனால் தண்ணி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி ரைஸ் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். இது வெந்ததுக்கப்புறமா இது இப்போ தண்ணி விடட்டும். அதுவே எவ்வளோ தண்ணி சிக்கன் விடுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம போடுறக்கும் இப்போக்கும். இந்த கரண்டிலேயே ஒரு ரெண்டு கரண்டி அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வெந்தால் போதும் சிக்கன். நம்மளுக்கு குழந்தைங்க சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துடும். தென் வந்து நம்ம ரைஸை போட்டு கலந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்துர்லாம். ஸோ பா இப்போது இது வேகிற அளவுக்கு இருக்கட்டும், சீக்கிரம் வெந்துடும். இங்கே பாருங்கள், இதுலேயே வெந்திருக்கும். இருந்தாலும் நமக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும் இல்லையா, நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு தெரியாது. அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிட்றேன். நல்லாவே சிக்கனை வேகணுங்கிறதுக்காக நல்லாவே வேக வைக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இப்படி ட்ரையாக இருக்கிற ஸ்டேஜில் நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ, இன்றைக்கி வந்து நான் நிறையா சிக்கன் கொடுக்குறதுனால கேர்டு கொடுக்க மாட்டேன். அதனால அந்த போர்ஷன் ரைஸையும் இதில் போடுறேன். உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ அவ்வளோ ரைஸ் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டிங்கன்னா chicken butter chicken fried rice சூப்பராக ரெடி ஆகிடும். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் கொடுத்தா போதும் குழந்தைகளுக்கு. இது வந்து ஏன் காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன்னா, ஒயிட்டிஷாக இருந்தால் என்ன, அப்படைசிங் கலர்ஸ் இருந்தால் தான் இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. ஸோ அவனுக்கு அதுக்காக நான் காஷ்மீரி சில்லி போடுறேன். வேறு எந்த ஃப்ளேவரிங்கோ ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஏஜென்ட்டோ நான் போடலை. அது கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுடலாம்.
தரன், பட்டர் சிக்கன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடா.
சூப்பராக இருக்கா?
ம் இல்லை,
காரமாடி
கரெக்டாக இருக்கா?
கலருக்கு வேணாம்.
ஆ, சிக்கன் நல்லா இருக்கா? வெந்திருக்கா?
நல்லா வெந்து இருக்கு, டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்கா? சூப்பர்
காரமாக எப்போ சாப்பிட்டு பழகுவீங்க?
பேர் தந்தது.
Super.
Very good Dharnish.
உங்க வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
Bye.
Bye bye.